اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد كما أحاط به علمك وجرى به قلمك ونطقت به مشيئتك يا أرحم الراحمين. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. அல்லாஹ்வின் பேரருள் பெருங்கருணை அல்லாஹ் தஆலா அனைவர்களையும் அவனை நம்பிய நல்லடியார்களான மூமினான முஸ்லிமான கூட்டத்தில் சேர்த்தருளினான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அதிலும் குறிப்பாக அல்லாஹ்வுடைய பிரியமான நபி கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் நிறைந்த உம்மத்தில் ஒரு அங்கத்தினராகி பாக்கியம் நிறைந்த இந்த ஜும்ஆவுடைய நாளில் அவனுடைய இல்லத்தில் ஒன்று கூட்டியிருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பான பெரியார்களே, அருமையான சகோதரர்களே, அல்லாஹுவை பயந்து அல்லாஹுவால் அவன் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நம்மீது விதிக்கப்பட்ட ஏவல் விலக்கல் அனைத்தையும் ஏக மனதாக எடுத்து நடக்க வேண்டும் என்று என்னையும் உங்களையும் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். அல்லாஹ் தஆலா வழி வகுப்பானாக. ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பான பெரியார்களே, சகோதரர்களே, மனிதர்களாகிய நம்முடைய வாழ்க்கையில் உலகில் இரவும் பகலும் வருவது போல இன்பம், துன்பம், மகிழ்ச்சி, கவலை இது போன்று எண்ணற்ற காரியங்கள் நம்மை அடிக்கடி அடைந்து கொண்டே இருக்கிறது. அழுகை என்பது நம்மால் அழ முடியும், பிறர்களை அழ வைக்கவும் முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தாயாருடைய கபருக்கு சென்றாங்க. அங்க போய் அழுதார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுத அழுகை எங்களையும் அழ வைத்தது, நாங்களும் அழுதோம். ஆக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அழுதார்கள், பிறர்களையும் அழ வைத்தார்கள். அழுக வைக்க முடியும். காரணம் கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய தாய்க்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேடுவதற்கு நான் அனுமதி கேட்டேன். அல்லாஹ் தஆலா மன்னிப்பு தேடுவதற்கு அனுமதி அளிக்கவில்லை. பெற்ற தாய் அவங்களுக்கு மன்னிப்பு தேட அல்லாஹ்வுக்கு அனுமதி அளிக்கவில்லை. ஜியாரத்து செய்வதற்காகவே எனக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ் அனுமதி வழங்கினான் என்று சொல்லி கபரடியிலே நின்று அழுதார். ஆக அழுகை என்பது சில துக்கமான காரியங்களுக்காக வேண்டி அழுகை வரலாம், வருத்தப்படக்கூடிய காரியங்களுக்காக வேண்டி அழுகை வரலாம். அந்த அழுகையை பார்த்து பிறர்கள் கூட அழுவார்கள்.
அதுபோல சில நேரங்களிலே சந்தோஷம் மிகுதியினால் மனிதன் அழுவார்கள். திருமண வீடுகளிலே பார்க்கலாம், கன்னியான பொண்ணை திருமணம் முடித்து கொடுக்கும் பொழுது திருமண நேரத்திலே அந்த திருமணம் முடித்து கணவர் வீட்டுக்கு செல்லும் பொழுது பெண்ணும் அழுவும், தாயும் தந்தையும் அழுவார்கள். ஏன் அழுகை இது? மகிழ்ச்சியினால் வரக்கூடிய அழுகை இது, துக்கம் அல்ல. பெண் நம்மை விட்டு பிரிகிறாரே என்பதல்ல. அதுபோல தந்தையை விட்டு தாயை விட்டு பிரிந்து செல்கிறோமே என்ற கவலையினால் அந்த பெண்ணும் அழுவதில்லை. மகிழ்ச்சி வெள்ள பெருக்கிலே வரக்கூடிய அழுகை அது. சமீபத்தில் பிளஸ் டூ பிளஸ் ஒன்று டென்த்து அந்த மார்க்கு தான் வந்துச்சு. சில பேர் மார்க் கம்மியா எடுத்துட்டவன் சொல்லிட்டு ஓ என்று அழுதவர்கள் உண்டு. மார்க் கம்மியாயிடுச்சு. அதுல ஒரு பையன் பிளஸ் ஒன் படிக்கிற பையன் ரயில்ல ஒரு தற்கொலை பண்ணிக்கிட்டா மார்க் கம்மியா, தன்னுடைய கவலையை அடக்க முடியாமல், தன்னுடைய மன வேதனையை அழுது கூட கொட்டி முடிக்க முடியாம அவன் பாட்டு தன்னை தற்கொலை பண்ணி மாய்த்துக்கு தான் பைத்தியக்கார பையன். இது போல சிலர்கள் அழுதார்கள். என் மகளும் அழுது, சின்ன பிள்ளை. என்ன அப்படின்னு பார்த்தா அந்த பிள்ளை ஏதோ முன்னூறுல இருந்து நானூறுக்குள்ள மார்க் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தது. நானூறுக்கு மேல மார்க் போயிடுச்சு. அது ஆச்சரியம். தன்னை பற்றியே தன்னை வழங்கிக் கொள்ள முடியவில்லை. தனக்கு இவ்வளவு பெரிய ஆற்றல் இருக்கிறதா, இவ்வளவு பெரிய வெகுமதி கிடைத்திருக்கிறதா என்று சந்தோஷம் மிகுதியால் அழுகை. அப்ப மகிழ்ச்சியினாலும் கூட அழுகை வரும், கவலையினாலும் அழுகை வரும். அல்லாஹ்விடத்திலே இந்த அழுகை கிடையாது. அல்லாஹ்வை நினைத்து அழுதோமா உலகிற்கு உள்ள மகிழ்ச்சியினால் அல்லது துக்கத்தினால் உலகியல் காரணங்களுக்காக வேண்டி நாம் அழுகிறோம். நஷ்டம் வந்தால் அழுகை, மரணம் வந்தால் அழுகை, இது போன்ற காரியங்கள் தான் நாம் அழுகிறோம். ஆனால் அல்லாஹ்வை நினைத்து அழுதோமா என்று பார்த்தால் அழுகை இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹுவை நினைத்து அழுத கண்கள், அல்லாஹுவை நினைத்து ஒரு சொட்டு அழுது ஒரு சொட்டு கண்ணீர் வடித்தாலும் கூட அந்த கண்ணை நரக நெருப்பு தீண்டாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹுவை நினைத்து அழுவது உலகத்தை நினைத்து அல்ல, மகிழ்ச்சியினால் அழக்கூடிய அழுகை அல்ல, அல்லாஹுவை நினைத்து அழக்கூடிய அழுகை. இதற்கு இவ்வளவு பெரிய மரியாதை இருக்கிறது. அதுபோல சிரிப்பும் அப்படித்தான், நேர் மாற்றமா. சிரிப்பு என்று பல சிரிப்பு இருக்கிறது. நாமும் சிரிப்போம், பிறரையும் சிரிக்க வைப்போம். சிலருக்கு சிரிப்பா சிரிக்கவும் வைப்பார்கள். நடக்கும் உலகத்தில் சிரித்து வாழணும், அடுத்தவங்க சிரிக்கிற மாதிரி வாழ்ந்தார்கள் சொல்லுவாங்க. ஆனா உண்மைதான், நாம் சிரிப்போம், சிலர்கள் ஆணவத்திலே சிரிப்பார்கள். ஆணவ சிரிப்பு சிரிப்பது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. சிலர்கள் மகிழ்ச்சியிலே சிரிப்பார்கள். சிலர்கள் பிறரை சிரிக்க வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். பிறர்களை மகிழ்விக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். சிரிப்பாக பேசுவார்கள், சிரிப்பாக பழகுவார்கள், சிரித்த முகத்தோடு பழகுவார்கள் சிலர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெடி சிரிப்பு சிரித்ததே கிடையாது. வெடி சிரிப்பு சிரிப்பதை பெருமானார் தடுத்தார். அதனால சொல்லுவாங்க, ஒரு செஞ்சுட்டு வெடி சிரிப்பு சிரித்தா கூட ஒரு முடிஞ்சிடும் சொல்லுவாங்க. வெடிச்சு சிரி அதிரும் அளவுக்கு சிரிப்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிப்பார்கள், புன்முறுவல் பூத்தல், லேசா பல்லு தெரியும். ரொம்ப அதிகமா சிரிக்கணும்னு சொன்னா சில நேரங்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுவாய் பல் கூட தெரிஞ்சிருக்கிறது சிரிப்பிலே. அது ஒரு சில நேரங்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு சிரித்தார்கள், கடுவாய்ப்பல் தெரிந்தது என்று ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது. ஆக சகோதரர்களே, நாம் நம்முடைய குடும்பத்தார்களை மகிழ்வித்து நம்முடைய குடும்பத்தார்களை சிரிக்க வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். சிலர்கள் கேலி பண்ணி சிரிப்பார்கள் நடப்பு உலகத்திலே, மகிழ்ச்சியிலே சிலர்கள் சிரிப்பார்கள். ஆனால் அல்லாஹ்வுக்கு சிரிப்பு என்று ஒன்று உண்டு. அல்லாஹ்வுக்கு சிரிப்பு இருக்குது. நமக்கு சிரிப்பு இருப்பதை போல அல்லாஹ்வுக்கு சிரிப்பு இருக்குது. நமக்கு அழுகை இருக்கிறது, அல்லாஹ்விற்கு அழுகை இல்லை. அல்லாஹ்விற்கு கோபம் இருக்கிறது, அல்லாஹ் தஆலா அழுக மாட்டான். அல்லாஹ்வுக்கு இல்லாத ஒன்று அழுகைதான். அந்த அழுவதன் மூலமாக அழுத கண்களை அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான், அழுத உடலை அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான், அழுத உள்ளத்தை அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான் அல்லாஹ் தஆலா. ஆனால் சிரித்து சிரிக்கிறது என்பது அல்லாஹ்வும் பிறர்களை பார்த்து சிரிக்கிறார். நாம் நாம சிரிக்கணும்னு நினைக்கிறோம், பிறர்களை சிரிக்க வைக்க வேண்டும் என்று நினைக்கிறோம், அல்லாஹ்வை சிரிக்க வைக்க வேண்டும் என்று நினைக்கிறோமா என்பதுதான் கேள்வி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் தஆலா பிறர்களை பார்த்து சிரிப்பார். இதா சனிக்கல்லாஹு ஃபி துன்யா லா இஸாப அலைஹி. ஒருவரை பார்த்து அல்லாஹ் தஆலா சிரித்து விட்டார். அல்லாஹ்வுடைய சிரிப்பு என்பது ஆணவ சிரிப்பு அல்ல, அகம்பாவ சிரிப்பு அல்ல, அல்லாஹ்வுடைய சிரிப்பு நகைச்சுவை சிரிப்பு அல்ல, அல்லாஹ்வுடைய சிரிப்பு ஆனந்த சிரிப்பு. ஆனந்தமாக ஒருவரை பார்த்து அல்லாஹ் தஆலா சிரித்து விட்டால் அவருக்கு கேள்வி கணக்கே இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா யாரை பார்த்து சிரிக்கிறான்? நம்மையே சிரிக்க வேண்டும் என்று ஆசைப்படும். நம்மை பார்த்து அல்லாஹ் தஆலா ஒரு தடவை சிரித்து விட்டாலும், ஒரு தடவை வாழ்நாள் ஃபுல்லா அல்ல, ஒரு தடவை அல்லாஹ் நம்மை பார்த்து சிரித்து விட்டாலும் இன்ஷா அல்லாஹ் கபரிலே கேள்வி கணக்கு இல்லை, மறுமையிலே கேள்வி கணக்கு இல்லை, நேரடியாக அல்லாஹ் தஆலா சொர்க்கத்திற்கு அனுப்பிவிடுவார். அவர்கள் எதையும் அல்லாஹ் தஆலா கண்டுகொள்வதில்லை. அப்ப அல்லாஹ் சிலர்களை பார்த்து சிரிக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு பேர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சிரிக்கிறார் என்றார்கள். ஒன்று, யாரெல்லாம் தொழுகையிலே சபுவிலே வழி வரிசையாக நிற்கிறார்களோ இவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா ஆனந்தமாக சிரிக்கிறார். இதோ பாருங்கள், என்னுடைய அடியான் அவனுக்கு ஆயிரம் வேலை இருந்தாலும் சரிதான், எத்தனை வேலை இருந்தும் என்னை வணங்குவதற்காக, எனக்கு கட்டுப்படுவதற்காக இதோ பள்ளியில் வந்து வரிசையாக நின்று விட்டானே என்று அல்லாஹு தாலா அடியானை பார்த்து அல்லாஹு தாலா சிரிக்கிறார். எப்போ தொழுகைக்கு வரிசையிலே வந்து நின்று விட்டார். அப்ப நாம வரிசையில நாம நிற்கிறோம். நிற்கும் போது அல்லாஹ் என்னை பார்த்து நீ சிரிக்க மாட்டாயா, என்னை பார்த்து நீ சிரித்து விடு என்று அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். சந்தோஷத்திலே நம்மை பார்த்து யார் என்னை பார்த்து சிரித்து விடு, என்னை பார்த்து உன்னுடைய சிரிப்பை காட்டி விடு, என்னை பார்த்து நீ மகிழ்ந்து விடு என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டால் அல்லாஹ் தஆலா மகிழுவான். அருமையானவர்களே, ஒன்று அல்லாஹ்விடத்திலே யார் தொழுகையிலே அணியிலே சஃபுவிலே நின்று அந்த அல்லாஹ்வுடைய மகிழ்ச்சிக்காக வேண்டி, வீட்டுல சண்டை வேற வழி இல்லை புகழ் இல்லை என்பதற்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு வருவதல்ல, அல்லாஹ்வை மகிழ்விக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் பள்ளிக்கு வந்தேன், அல்லாஹ்வை மகிழ்விப்பதற்காக வேண்டி நான் அணி சபுவிலே நின்றேன், அல்லாஹ் என்னை பார்த்து சிரித்து விடு என்று ஆனந்தத்திலே தக்பீர் கட்டி தொழுது பாருங்கள். அல்லாஹ் தஆலா இன்பத்தை தருவார், தொழுகையிலும் இன்பத்தை தருவார். அல்லாஹ் தஆலா ஒருவரை பார்த்து சிரித்து விட்டால் மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். அல்லாஹ் ஒருவரை நேசிக்கிறான் அப்படின்னு சொன்னா பிரியப்படுவார். அல்லாஹ் தஆலா யாரை பார்த்து சிரிக்கிறாங்க அவங்களையும் சிரிக்க சிரிக்க வச்சிருவான் அல்லாஹ் தஆலா. ஹதீஸ்ல வருது, அல்லாஹ் தஆலா துனியாவிலே ஒருவரை நேசிப்பதாக இருந்தால் ஜிப்ரீலை கூப்பிடுவான். ஜிப்ரீலே இங்க வாங்க, குறிப்பிட்ட இந்த மனிதரை, இன்னாருடைய மகன் இந்த மனிதரை நான் நேசிக்கிறேன், நீங்கள் நேசிங்க அல்லாஹ் தஆலா. யாரோ ஜிப்ரீலை பார்த்து கூப்பிடுவான். உடனே அவர் ஜிப்ரீல் சொல்லுவார், ரப்பே நீ நேசிக்கிறாய், நீ அவரை பிரியப்படுகிறாய், நானும் அவரை நேசிக்கிறேன் என்று உடனே சொல்லிவிட்டு மலக்குமார்கள் அனைவர்களையும் அழைக்கிறார். மலக்குமார்களை அழைத்து அவர்களிடத்திலே அவர் அந்த சட்ட சட்டத்தை பிரகடனம் செய்கிறார். இந்த மனிதரை, இந்த ஊர்ல இருக்கிறவரு, இன்னாருடைய மகன், இந்த மனிதரை அல்லாஹ் நேசிக்கிறார், நானும் நேசிக்கிறேன், நீங்களும் நேசியுங்கள் என்று அவர்களை பார்த்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள். உடனே அவங்க சொல்லுவாங்க, நாங்களும் நேசிக்கிறோம், இதோ உலகத்திலே போய் நாங்க எல்லாத்தையும் போய் சொல்றோம் சொல்லி எல்லா மக்களிடத்திலும் வந்து அவர் மேல் மகிழச் செய்வார்கள். துனியாவில் அவர்களுக்கு ஒரு நல்ல எண்ணத்தை, மக்களுக்கு மத்தியிலே நல்ல அபிப்பிராயத்தை அல்லாஹ் தஆலா உண்டாக்கி விடுவார் என்று ஹதீஸ் ஷரீஃபில் வரும். ஆக அல்லாஹ் தஆலா சிரிக்க வேண்டும். ஒன்று, தொழுகையிலே வரிசையாக நிற்பவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சிரிக்கிறார். மற்றொன்று, இரவு நேரத்திலே திருமணமானி திருமணமாகி இரவு நேரத்திலே தூக்கமும் கண்ணை இருக்குது, தூக்கமும் அதிகமாக வருகிறது, பத்து மெத்தை பட்டு மெத்தை இருக்கிறது, அழகிய மனைவி அருகாமையிலே இருக்கிறார். அப்படி இருக்கும் நேரத்திலும் கூட அவர் எழுந்து அல்லாஹுவை தொழுகிறார், அல்லாஹுவை வணங்குகிறார். அவரை பார்த்து அல்லாஹு தஆலா ஆனந்தப்படுகிறார், அவரை பார்த்து அல்லாஹு தஆலா சிரிக்கிறார். அதே போல தான் தொழுகிறார், தான் அல்லாஹுவை திக்ர் செய்கிறார். இரவு நேரத்திலே தன் மனைவியையும் எழுப்புகிறார். தப்பிக்கோ எழுப்பிட்டு போயிடாதே, மாட்டிக்கிடக்கூடாது. தன் மனைவியையும், ஏன்னா நிறைய நடக்குது, பஜருக்கு வீட்டை பூட்டி சாவியோட வந்துடுறாங்க. வீட்டை பூட்டி, ஏன்னா அவங்கள உள்ள எங்க பூட்டிக்கணும்னு சொல்றது இல்லை. வீட்டுல எங்க பூட்டிக்கணும்னா அவங்க தூக்கம் கலைஞ்சிருமா, ஏன்னா பூட்டிட்டு போக வேண்டியதான்னு சொல்லி சாவியோடு இருந்து வர்ற மாதிரி நம்ம உட்கார்ந்துருக்கோம். எல்லாம் பாதுகாக்கணும் அருமையானவர்களே. அப்போ அல்லாஹ் தாலா யா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், காலையில் எழுந்து அல்லது இரவிலே எழுந்து அவர் தொழுகிறார், மனைவியையும் எழுப்புறார். எந்திக்கிறேன்னு சொன்னா முகத்துல கொஞ்சம் தண்ணியை தொழுச்சா, இதெல்லாம் நமக்கு பாரதூரமான காரியம். அல்லது கணவன் அல்ல மனைவி அதே நிலையில் அவர் எழுந்து தொழுக ஆரம்பித்தார். மனைவி மனைவி என்று தொழுகும் பொழுது கணவனை எழுப்புகிறார், அவர் எந்திக்கல, அவர் முகத்திலே தண்ணீரை தெளித்தால் இந்த காட்சியை பார்த்து அல்லாஹ் ஆனந்தப்படுகிறார். வேற ஒண்ணும் இல்லை. கணவன் கோவப்படுறாரு இருக்கட்டும், மனைவி கோவப்படுறாங்க இருக்கட்டும், வீட்டுல சண்டை வருது, எல்லாம் வரும், வராம இருக்காது. ஆனால் அந்த காட்சியை பார்த்து வாழ்க்கையில ஒரு தடவை அந்த சுண்ணத்தை கடைபிடிக்கிறாங்க. டெய்லி சண்டையால் போட்டு போறோம், அல்லாஹ் அன்னைக்காவது அவனை போய் சிரிக்க மாட்டானா? வாழ்க்கையில ஒரு நாள் ஒரு தடவையாயிலும் இதை நம்ம கடைபிடிக்கக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் தஆலா நமக்கு தரணும். அருமையானவர்களே, இப்படிப்பட்ட இவர்களையும் பார்த்து, இந்த தம்பதிகளையும் பார்த்து அல்லாஹ் தஆலா சிரிக்கிறான். இன்னொருவர் போர்க்களத்திற்கு செல்கிறார். போர்க்களத்திற்கு சென்று அல்லாஹ் கொடுத்த உயிரை, அல்லாஹ் கொடுத்த அந்த சக்தியை, அல்லாஹ் கொடுத்த உடலை அல்லாஹ்வுக்காக வேண்டியே கொடுக்க வேண்டும் என்று அவர் முனைப்போடு செய்கிறார். அது நமக்கு நடக்க போறது, அல்லாஹ் பாதுகாக்கணும். அது மாதிரி நிலை இப்ப இல்லை. அதனால அதை பத்தி யோசிக்க தேவையில்லை. நமக்கு மேல உள்ள ரெண்டையே வச்சுக்கலாம். சாதாரணமா தொழுகைக்கு வந்தவர் சாதாரணமா தொழுகைக்கு வந்து சபூர நிற்கும் போது குறைந்தபட்சம் நம்ம மனைவியை எழுப்பி அங்க வம்பு வாங்கு வாங்காட்டாலும் இங்கேயாவது வந்து அல்லா என்னை பார்த்து ஒரு பரவாயாவது உன்னால் உன்னுடைய பொன்முறுவல் கூட்டு விட மாட்டாயா, என்னை பார்த்து சிரித்து விட மாட்டாயா என்று அல்லாஹ்விடத்தை கெஞ்சி கூத்தாடி தக்பீர் கட்டி தொழுதால் அல்லாஹ் தஆலா நம்மை சிரிக்கு பார்த்து சிரிக்கிறான், நம்மையும் சிரிக்க வைக்கிறான், ஆனந்தப்படுத்த.
மறுமையிலே கேள்வியே இல்லாம அல்லாஹ் தஆலா ஆக்கி விடுகிறான். இது ஒரு விஷயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டு பேரை பார்த்து அல்லாஹ் தஆலா சிரிக்கிறான். ரெண்டு பேரும் யாரு? ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க. ஒருவர் ஒருவரை கொன்று விட்டார், இன்னொருவர் கொல்லப்பட்டார். ரெண்டு பேரை பார்த்து அல்லாஹ் தஆலா சிரிக்கிறான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எப்படி யா ரசூலல்லாஹ் கொன்னுட்டாரே? ஒருவர் மூமியனாக இருந்தார், ஒருவர் மூமியனாக இல்லை. ஒருவர் மூமியனாக இருந்தார், இன்னொருவர் மூமியனாக இல்லை. மூமியனாக இல்லாத ஒரு மனிதர் மூமியனான ஒரு மனிதரை கொன்று விட்டார். அந்த மூமியனான மனிதர் ஷஹீதாகி விட்டார். அடுத்து அவர் அதற்காக வேண்டி மன வருத்தப்பட்டு அவரும் இஸ்லாத்தின்பால் வந்தார். பிற்காலத்து அவரும் போருக்கு போனார், அவரும் கொல்லப்பட்டு விட்டார். இந்த ரெண்டு கொலையாளிகளையும் பார்த்து அல்லாஹ் தஆலா ஆனந்தப்படுகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது கொலை செய்யப்பட்டவர்கள். இப்ப அதனால இப்ப அந்த அந்த ரேஞ்சில் நம்ம யோசிக்க தேவையில்லை. இன்னும் நிறைய பேர்களை இப்ப அல்லாஹ் தஆலா சிரிக்கிறான். அலிநாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு நாள் தன்னுடைய வாகனத்திலே குதிரையில ஏறி உட்கார்ந்துட்டாங்க. ஏறி உட்கார்ந்துட்டு சுப்ஹானல்லதி சஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன் அப்படின்னு துஆ நம்ம எல்லாம் ஓதுவோம், நினைச்சுக்கிடுவோம். ஓதுறதாக ஓதுவாங்க. அலிநாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஓதிவிட்டு அல்லாஹ் மர்ஹம்னி வக்ஃபிர்லி அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு சிரிச்சாங்க. அலிநாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வாகனத்துல ஏறி உட்கார்ந்து துஆ ஓதிட்டு, யா அல்லாஹ் எனக்கு இரக்கம் காட்டு, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்று எங்க பிரயாணம் போகும்போதும் அந்த துஆவை செய்கிறார். செஞ்சுட்டு சிரிச்சாங்க. பக்கத்துல இருக்கவங்க கேட்டாங்க, எஜமானி என்ன சிரி சிரிக்கிறீங்களே என்ன? அதனால சட்டம் பிரயாணத்துல ஏறி வாகனத்துல ஏறிட்டு சுபானத்தை துவாவையெல்லாம் ஓதிட்டு லேசா வானத்தை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிக்கிறது சுன்னத்து. லேசா வாகனத்தை வாகனத்தில் ஏறி உட்கார்ந்து வானத்தை பார்த்து இன்னைக்கு நாம ஓத முடியாதுன்னு சொல்லி போட்டு சாவியிலே வச்சுட்டாங்க. வண்டி சாவி போட்டா சுப அது அது கிராக்கா ஓதுது, என்ன ஓதுதுன்னே தெரியல. ஆனா இருந்தாலும் நம்ம கேட்டுக்கிறோம். ஆனா ஓதாட்டாலும் ஓத கேட்கறது நன்மை தானே. அதான் நமக்கு மனப்பாட வேலையை நிறைய குறைச்சிட்டாங்க, அதுவாகவே ஓதிக்கிறது. இப்ப நிறைய இடங்கள்ல என்னன்னா தொழுகையில அல்லாஹ் வக்குப்புல முசல்லா தொழு வைக்குது, இவர் பின்னாடி தொழுது இருக்கிறாரு. தொழுவலாமான்னு சில பேர் கேள்வி வைக்கிறாங்க. அதுதான் தொழுவ தொழுவ கூடாது. இமாம் மாதிரி முசல்லா தொழு வைக்குது, நாங்கள் அதை பார்த்து தொழுவத்தானே செய்யறோம். ஏ எல்லாம் நடக்கும். விளங்குங்களா அருமையானவர்களே? அப்ப அலிநாயகம் ரலியல்லாஹு தஆலா சிரித்தார்கள். கேட்டாங்க, ஏன் சிரிச்சேன் தெரியுமா? இதே போல்தான் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் வாகனத்தில் ஏறி இருந்தார்கள். இதே போல துஆவை ஓதினார்கள், வானத்தை பார்த்து சிரித்தார்கள். நான் கேட்ட யா ரசூலுல்லாஹ் ஏன் நீங்க சிரிச்சீங்கன்னு கேட்டேன்.
அப்ப சொன்னாங்க, அல்லாஹ் என்கிட்ட சொன்னா என்னுடைய அடியான் என்ன மன்னிக்கிறதுக்கு எனக்கு ஒரு ரப்பு இருக்கான்னு விளங்குறானா இல்லையா? என்னுடைய அடியான் என்ன மன்னிக்கிறதுக்கும் எனக்கு கருணை காட்டுவதற்கும் எனக்கு ஒரு ரப்பு இருக்கிறான், எனக்கு ஒரு இறைவன் இருக்கிறான், என்னை படைத்தவன் இருக்கிறான் என்று விளங்கி என்னை மன்னிப்பு கேட்டானா இல்லையா? அதனால சிரிக்கிறேன்னு சொன்னாங்களா? அதனால அல்லாஹ் தாலா சிரித்தான். அது அல்லாஹ் சிரிச்சதை பார்த்து நான் சிரிச்சேன் என்று முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சஹாபாக்கள் எப்படின்னா ரசூலுல்லாஹ் சிரிச்சாங்கன்னா அவங்களும் சிரிப்பாங்க. அதெல்லாம் சுன்னத்தாகி போச்சு. ரசூலுல்லாஹ் ஒரு இடத்துல இறங்கி சிறுநீர் கழித்தால் அவங்களும் அந்த இடத்துல சிறுநீர் கழிப்பாங்க. சஹாபாக்களுடைய சுன்னத் அவ்வளவு ஒரு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே. நம்ம என்ன சொல்லுவோம், அன்னைக்கு ரசூலுல்லாஹ்க்கு ஒண்ணுக்கு வந்துச்சு போனாங்க, உனக்கு ஒண்ணுக்கா வந்துச்சு ஆயிரம் நம்ம கேள்வி கேட்போம். அவர்கள் அப்படி கேள்வி கேட்கல. முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி செய்தார்கள், இன்னைக்கு நீ அல்லாஹ் சிரிச்சதை பாத்தியா? நம்ம கேட்க முடியாது. அலிநாயகம் பார்த்தார்களா? நம்மை ஏன் பார்க்க சொன்னார்கள்? இது போல நிறைய நிகழ்வுகள் இருக்கிற சகோதரிகளை, இது போல நிறைய செய்திகள். அல்லாஹ் தஆலா எங்கெங்கெல்லாம் சிரித்ததாக வருகிறதோ, எங்கெங்கெல்லாம் சிரித்ததாக வருகிறதோ சஹாபாக்களும் சிரித்தார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்தார்கள். ரசூல் நாங்க அதை பார்த்து நாங்க சிரித்தோம். சில ஹதீஸ் வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது பெரியவங்க புகாரி இமாம் போன்ற மகான்கள் ஹதீஸ் பாடம் நடத்தும் போது சமயங்கள்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரித்தம்பழத்தை கொடுப்பாங்க, கொடுத்துக்கிட்டே ஒரு செய்தியை சொல்லுவாங்க. அதே அந்த ஹதீஸ் வரும் பொழுது இந்த ஹதீஸை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கும் பொழுது பேரித்தம்பழத்தை கொடுத்துக்கிட்டே சொன்னாங்க, நானும் பேரித்தம்பழத்தை கொடுத்துக்கிட்டே சொல்றேன்னு சொல்லுவாங்க. இது பெரியவர்களுடைய பழக்கம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாங்கள் செய்கிறோம், அவர்கள் நடந்து காட்டினார்கள், நாங்கள் நடக்கிறோம் என்றார். அல்லாஹ் தஆலா சிலர்களை பார்த்து சிரிக்கிறான். அல்லாஹ் தஆலா வேற யாரை பார்த்து சிரிக்கிறான் அப்படின்னு கேட்டா, ஒரு மனிதர் ஒரு சின்ன புள்ளைய மௌத்தா போயிடுச்சு, நம்மளாம் அழுவோம். சின்ன புள்ள மௌத்தா போயிடுச்சுன்னா எல்லாரும் அழுவோம். பச்சை புள்ள போயிடுச்சு எல்லாரும் அழுவோம். அந்த இஸ்ராயலை பார்த்து அல்லாஹ் தஆலா கேட்பான், ஏம்பா என் அடியானுடைய ஈரக்குல துண்டையா நீ புடுங்கிட்டு வந்த, என் அடியான் அவன் கதற கதற வச்ச புள்ளைய புடிங்கிட்டு வந்தியா அப்படின்னு கேட்பான். ரப்பே உன்னுடைய உத்தரவை எங்களால் மீற நாங்க புடிங்கிட்டு தான் வந்தோம். சரி அதை விடு, என் அடியான் என்ன சொன்னான்? அதை அல்லாஹ் தஆலா கேள்வி கேட்கிறான். என் அடியான் என்ன சொன்னான்? புள்ளைய புடுங்கிட்டு வரும்போது, மௌத்தாக்கி கொண்டு வரும் பொழுது அவன் என்ன சொன்னான்? உன்னை பொருந்திக்கிட்டான் ரப்பே, உன் மேல கோவப்படல ரப்பே, என் பிள்ளைய நீ புடுங்கிட்டியே, நான் நிம்மதியா இருக்கிற பிடிக்கலையா, நம்ம ஊரை சொல்றாமா இல்லையா, உன் தாய்மார்கள் சொல்வதை போல இல்லை, உன் அடியா உன்னை பொருந்திக்கிட்டான், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னார் ரப்பே அப்படின்னு யார் சொல்றா? மலக்குமாக அல்லாஹ்விடத்திலே சொல்லுவார்கள். உடனே அல்லாஹ் உத்தரவு அவன் சிரிச்சிருவான், என் அடியா இல்ல பொருந்திக்கிட்டானா, அவன் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னானா, நான் அவனை போல சிரிக்கிறேன் என்று சொல்லி சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டுங்கள், அந்த மாளிகைக்கு பேரு பைத்துல் ஹம்து, புகழுக்குரிய வீடு என்று பேரே வச்சிருவான் அல்லாஹ் உத்தரவு.
இதனால அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னான். அல்ஹம்துலில்லாஹ் எங்கெல்லாம் நாம சொல்றோமோ, அல்லாஹ்வை புகழ்கிறோமோ, அல்லாஹ் ஒருத்தர் அப்பமெல்லாம் அல்லாஹ் நம்மை பார்த்து சிரிக்கிறான். அந்த உணர்வு நம்மள்கிட்ட வந்துடணும். சாப்பிட்றோம், தண்ணி குடிக்கிறோம், ஏதோ நல்ல காரியம் நடக்குது, சாப்பிட்டு முடிச்சவன் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் எனக்கு இந்த உணவை நீ தானே கொடுத்த அப்படின்னு சொன்னா, நான் தான் கொடுத்தேன்னு சொல்றான் பாரு, அவன் வேற யாரையும் சொல்லல பாரு, அவன் சம்பாதிச்சான்னு சொல்லல, நான் தான் கொடுத்தேன் அடியான்னு சொல்றான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அவனை பார்த்து சிரிக்கிறான். அருமையானவர்களே, அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அல்லாஹ் ஒருவரை பார்த்து சிரித்து விட்டால் அவருக்கு அலைஹி, அவர் மீது மறுமையில எந்த கேள்வி கணக்கும் கிடையாது, கேள்வி கணக்கே இல்லாம போயிடுவார். இப்ப எவ்வளவு ஆஃபரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி கொடுத்திருக்கிறாங்க. இதே மாதிரி அல்லாஹ் சந்தோஷப்படுகிறார். எப்பமா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஒரு ஆள் காட்டுக்கு போனார். காட்டுக்கு போகும்போது தன் குதிரையை கொண்டு போறார். அந்த குதிரையில சாப்பாடு, தண்ணி எல்லாம் ட்ரெஸ் எல்லாத்தையும் மொத்தமா வச்சு கட்டிட்டு குதிரையோட காட்டுக்கு போனார். அவருக்கு தூக்கம் வந்துருச்சு. குதிரையை அங்கே நிப்பாட்டி வச்சுட்டு படு தூங்கிட்டார். குதிரையை நிப்பாட்டிட்டு படு தூங்கிட்டார். முழிச்சு பார்த்தா குதிரையை காணோம். முடிச்சு பார்த்தா குதிரையை காணோம், எங்கேயோ ஓடி போயிடுச்சு. இவர் அங்கங்க தேடி பார்க்கிறார். கடைசியா தேடி எங்கேயும் குதிரையை காணோம். நொந்து போய் தூங்கிட்டார். திருப்பி வந்து தூங்கி தூங்கி டயர்டாகி திருப்பி தூங்கினான்னு சொல்லுவாங்களா இல்லையா, நொந்து போய் அந்த மனுஷன் தூங்கி போயிட்டார். திருப்பி முழிச்சு பார்த்தா குதிரை முன்னாடி வந்து நிற்கிது. எவ்வளவு ஆனந்தமா இருக்கும். அந்த ஆனந்தத்தில் அவன் சொன்னானா, ரப்பே நீ நான் தான் ரப்பு, நீ அடியான்ட்டான். சந்தோஷத்துல உளறிட்டான். எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். சந்தோஷத்துல உளறது இருக்குது, துக்கத்துல உளறது இருக்குது. ஆனா எதை உளறினாலும் பார்த்து உளறணும். எதை உளறினாலும் பார்த்து உளரணும். மையத் வீடுகள்ல ரொம்ப ஜாக்கிரதையான வார்த்தைகளை விடணும். வார்த்தைகள் தவறாகி விட்டால் ஈமானுக்கை வேட்டு வைப்பதை போல ஆகிடும். அப்ப அல்ல பெருமானார் சொன்னாங்க, இவன் எப்படி சந்தோஷப்படுவானோ, காணா போன குதிரை, காணா போன சாப்பாடு, காணா போன ட்ரெஸ், குதிரை எல்லாம் கிடைச்சதுக்கு பிறகு இவன் ஆனந்தத்தில தன் உணர்வை இழந்து உணர்றானா இல்லையா, இதை விட அல்லாஹு தாலா ஒரு அடியான் செய்த பாவத்திற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேடினால் அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். வேற ஒண்ணும் இல்லை, செஞ்ச பாவத்துக்கு அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு தேடணும். செஞ்ச பாவத்திற்காக வேண்டி அதே போல அல்லாஹ் ஒரு ஞாபகத்தை கிடைத்தால் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லணும். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அல்லாஹ் தஆலா சொன்னான், ஈசா நபியே, உங்களுக்கு பின்னாடி ஒரு சமுதாயத்தை நான் அனுப்புவேன். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பின்னாடி ஒரு சமுதாயத்தை நான் அனுப்புவேன். எந்த மாதிரி சமுதாயம் தெரியுமா? அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நன்மையை நான் கொடுத்துட்டா அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவாங்க. ஏதாவது நன்மையை கொடுத்தா அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவாங்க. ஏதாவது துக்கம் ஏற்பட்டு போச்சுன்னா என்ன குறை சொல்ல மாட்டாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி அப்பவும் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவாங்க. அப்படின்னு என்ன செய்றாங்க? நீங்க அறிவை பயன்படுத்த மாட்டார்கள். அந்த இடத்துல என்ன செய்ய மாட்டாங்க? அறிவை பயன்படுத்த மாட்டாங்க. எதையும் பயன்படுத்தாம அதை அல்லாஹ் கையில பொறுப்பு ஒப்படைச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்னு யார் சொன்னா? அல்லாஹ் தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாத்துல சொன்னான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஆச்சரியத்தோட கேட்டாங்க, ரப்பே அது எப்படி முடியும்? ஒரு நல்லதை சொன்னா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லலாம், ஒரு துன்பம் வந்துருச்சு துக்கம் வந்தா எப்படியும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவான். என் அறிவுக்கை ஏற்றுக்கலையே, என் அறிவுக்கு ஏற்றுக்கிறலையே, அவன் அறிவுக்கு எப்படி ஏற்றுக்கூடும்? யார் கேட்கிறான்? ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாரா? இப்ப அல்லாஹ் சொன்னா, அவனுக்கு என் அறிவை நான் கொடுப்பேன், அவனுக்கு என் இல்ம கொடுப்பேன், என்னுடைய பொறுமையை நான் அவனுக்கு நான் கொடுப்பேன். அவன் சொன்னானா இல்லையா அதற்கு அவனை கொடுப்பேன் அல்லாஹ் தஆலா சொன்னா. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. அருமையானவர்களே, அவ துக்கம்னா என்ன? துக்கம் வந்துச்சுன்னா என்ன இல்ல, அவன் தான் கொடுத்தா அவன் தான் ஜெயிக்கிறான். பெருமானா சொல்றாங்க சொன்னாங்க, உன் செருப்பு வாறு அந்தாலும் சரிதான், அதுவும் ஒரு துக்கமான செயல்தான், இன்னா இல்லா சொல்லுன்ட்டான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். செருப்பு வாறு அந்தாலும் தூக்கி போட்டு போயிட்டே இருக்காரு. அப்போ சின்ன சின்ன துக்கம் ஏற்பட்டாலும் சரிதான், அங்கேயும் அல்ஹம் அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால், எல்லா நிலையிலும் எல்லா நேரத்திலும் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லக்கூடியவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா அவனை பார்த்து சிரிக்கிறான், அல்லாஹ் ஆனந்தப்படுகிறான். அப்போ அல்லாஹ்வை ஆனந்தப்படுத்தக்கூடிய காரியம். அதே போல ஒரு நன்மை கிடைத்தால் அங்கேயும் அல்ஹம்துலில்லாஹ் அப்படி சொல்லுவதன் மூலமாக அல்லாஹ் ஆனந்தப்படுகிறான், அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். மகிழ்ச்சி அடைந்து அவர்களை பார்த்து சிரிக்கிறான். அல்லாஹ் தஆலா பொன்முறுவல் போக்கிறான், மகிழ்வோடு சிரிக்கிறான், அவர்களை சந்தோஷப்படுத்துகிறான். யாரை அல்லாஹ் பார்த்து சிரித்து விட்டானோ அவர்களுக்கு கேள்வி கணக்கே இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா அந்த மாதிரி நம்முடைய தொழுகை, நம்முடைய இபாதத்து, நம்முடைய வணக்க வழிபாடுகள், நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வை புகழ்ந்து வாழக்கூடிய, அல்லாஹ்வை பொருந்தி வாழக்கூடிய, அதன் மூலம் அல்லாஹ் நம்மை பார்த்து பாசமாக சிரிக்கக்கூடிய வாய்ப்பை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாக்கு தாவாகும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.